இங்கே பாம்பே தான் இருக்குது நிறையா. நீ பார்த்தீங்கன்னா அந்த உள்ள முள்ள கருவறைக்கே அது பாம்பு வந்துடும், அங்கே போய் படுத்து கிடக்கும். யாரையும்
சாமிகளே பாம்பு மாதிரி வருவாரா சார் தினமும்?
ஆமாம்,
ம்
அவர் வருவார், எப்போ வராருன்னு தெரியாது, நேராக கருவறைக்கே போயிடுவார்.
ம் ம்.
அங்கே உள்ளே படுத்துக்கும். நம்ம யாரோ போனோம்னா வெளில வந்துடும்.
சாமிகள் பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து சாமிகளை தரிசனம் செய்ய போயிருந்த அன்றைக்கி சுவாமிகள் வந்து நாகப்பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. சாமிகள் பாம்பாட்டி சித்தரோட மறுபிறவி அப்படிங்கிறதுனால சாமிகள் வந்து நமக்கு வந்து ஆலயம் செல்லும் பொழுது இந்த மாதிரி வந்து பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து தரிசனம் தருவார். சாமிகளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பாம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நீங்கள் வரும்போது உங்களால் முடிஞ்சது எண்ணெய் வாங்கிட்டு வாங்க, நல்ல எண்ணெயை வாங்கிட்டு வாங்க. உள்ள விளக்கேற்றுறது நல்ல எண்ணெய் வாங்கிட்டு வாங்க.
சாமிகள் வந்து நம்ம வந்து வேண்டும் பொழுது பள்ளி ரூபத்தில் வந்து சகுனம் சொல்கிறது இன்றைக்கி வந்து இந்த ஆலயத்தில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனை விளக்கக்கூடிய அமைப்பில் இந்த பதாகையில் பார்த்தோம்னா பள்ளி பாம்பெல்லாம் வச்சுருக்காங்க. பாம்புக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது பாருங்கள். சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வேண்டுறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து இங்கே வந்து சகுனம் சொல்லும் அதிசயம் வந்து இன்றைக்கி வந்து காணப்படுது.
சாமி வந்து பாம்பாட்டி சித்தர், அவங்களும் முருகனை தான் கும்பிட்டுருக்காங்க. இவர் பாம்பாட்டி சித்தர் அவதாரத்தில் சாமி, யாழ்ப்பாண சாமி பாம்பாட்டி சித்தர் அவதாரத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படி திருநாகேஸ்வரத்தில் ராகு கோயிலில் வந்து ராகு பகவானுக்கு ராகுகால வேளையில் பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறுதோ, அதே மாதிரி இங்கே சுவாமிகள் வந்து சர்ப்பத்தோட அம்சமாக காணப்படுறதுனால சுவாமிகளோட ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்யும் பால் வந்து சிவலிங்கத்தோட ஆவுடை பகுதியில் வரும் பொழுது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறக்கூடிய அதிசயம் வந்து இன்றைக்கி வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த கிளையிலே அப்படி வருது.
ஆமாம், வேப்ப மரத்துலேயே அரசங்கலை முளைச்சி கீழே வந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்.
அது பெரிய ஒரு சாமியோட மகிமை, அதிசயம், உண்மைன்னு சொல்கிற மாதிரி இது நடக்கும்.
சாமியோட மகிமை. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினமும் பாம்பு ரூபத்தில் வலம் வரும் சித்தர். நம்ம சுவாமிகளோட ஜீவ சமாதியில் வேண்டிக் கொள்ளும் பொழுது பள்ளி ரூபத்தில் வந்து சகுனம் சொல்லும் சித்தர். வேப்ப மரத்தில் அரச இலை முளைத்திருக்கும் அதிசயம். பாம்பாட்டி சித்தரோட மறுபிறவியான யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகளோட ஜீவசமாதியை தரிசனமான தான் திருப்புறம்பியம் வந்திருக்கோம். சாமிகளோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய புளியஞ்சேரி அப்படிங்கிற இடத்துலேருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்புறம்பியம் சாட்சிநாதர் ஆலயத்துக்கு அருகில் தான் சுவாமிகளோட ஜீவசமாதியானது காணப்படுது. நீங்களே சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு வந்து சுவாமிகளை தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. சாமிகளோட ஜீவசமாதிக்கு செல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானுக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா சாமிகளோட சீடரான கருப்பண சாமிகளோட சமாதி வந்து காணப்படுது.
இந்த ஜீவசமாதியில் சாமிகள் வந்து ஜீவசமாதியாகவும் அவரோட சீடர்கள் வந்து 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி 4 பேர் வந்து இங்கே வந்து சமாதியாக வந்து காணப்படுறாங்க. வாங்க தலத்துக்குள்ளார சென்று சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் என்ன ஒரு சிறப்புன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சாமிகள் வந்து நம்ம வந்து வேண்டும் பொழுது பள்ளி ரூபத்தில் வந்து சகுனம் சொல்கிறது இன்றைக்கி வந்து இந்த ஆலயத்தில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனை விளக்கக்கூடிய அமைப்பில் இந்த பதாகையில் பார்த்தோம்னா பள்ளி பாம்பெல்லாம் வச்சுருக்காங்க. பாம்புக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. பாருங்கள், சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வேண்டுறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து இங்கே வந்து சகுனம் சொல்லும் அதிசயம் வந்து இன்றைக்கி வந்து காணப்படுது. அதே மாதிரி சாமிகள் வந்து பாம்பாட்டி சித்தரோட மறுபிறவி அப்படிங்கிறதுனால அடிக்கடி இந்த ஆலயத்தில் வந்து நாகங்களோட நடமாட்டம் வந்து காணப்படும். நாகமாக வந்து நமக்கு வந்து ஆசி வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே வந்து சாமிகள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாமிகளை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷம், நாகதோஷம் அனைத்து நீங்கும். சாமிகள் பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து சாமிகளை தரிசனம் செய்ய போயிருந்த அன்னைக்கு சுவாமிகள் வந்து நாகப்பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. சாமிகள் பாம்பாட்டி சித்தரோட மறுபிறவி அப்படிங்கிறதுனால சாமிகள் வந்து நமக்கு வந்து ஆலயம் செல்லும் பொழுது இந்த மாதிரி வந்து பாம்பு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து தரிசனம் தருவார். சாமிகளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பாம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று சாமிகளோட ஜீவ சமாதியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மேலும் ஒரு சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளோட ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு வந்து நம்ம பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறக்கூடிய அதிசயம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. அதையும் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். மேலும் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியில் இங்கே இருக்கக்கூடிய சாமிகளுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. சாமிகளுக்கு வந்து சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறும். எப்படி திருநாகேஸ்வரத்தில் ராகு கோயிலில் வந்து ராகு பகவானுக்கு ராகுகால வேளையில் பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறுதோ, அதே மாதிரி இங்கே சுவாமிகள் வந்து சர்ப்பத்தோட அம்சமாக காணப்படுறதுனால சுவாமிகளோட ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்யும் பால் வந்து சிவலிங்கத்தோட ஆவுடை பகுதியில் வரும் பொழுது அந்த பால் வந்து நீல நிறமாக மாறக்கூடிய அதிசயம் வந்து இன்றைக்கி வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நாகதோஷம், ராகு கேது தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், ராகு திசை கேது திசை போன்ற திசைகள் நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த சாமிகளோட ஜீவ சமாதிக்கு வந்து சாமிகளை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட இன்னல்கள்லாம் நீங்கும்.
ஓம் நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய நவய நமசி. ஓம் நம சிவய சிவய நம ய நம சிவ மசிவய நவய நமசி. ஓம்.
சாமி கும்பிட சொன்னது.
வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம் வச்சுக்கோங்க. வந்துடும், வாரம் போடலாம். வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம் வாங்கிக்கோங்க. ரெண்டு ரெண்டு கிலோ விட்டு கும்பிடுங்க. தொட்டு கண்ணில் வச்சுக்கோங்க.
ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் சாயந்தரம் 6 மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா சாமிகளுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. அன்றைய தினம் 8 மணிக்கு அன்னதானமானதும் நடைபெறுது. என்னென்ன அன்னைக்கு பௌர்ணமி வருது அப்படிங்கிற அட்டவணை வந்து சாமிகளோட ஜீவசமாதியிலே வந்து வச்சுருக்காங்க. பௌர்ணமி பூஜையை தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்படுது. அன்னதானத்துக்கு வந்து நம்மளால் ஆன கைங்கரியங்களே வந்து செய்யலாம். சாமிகளோட ஜீவசமாதியை வலம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 4/12/2014 கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி பிரதோஷத்தன்று சாமிகளோட ஜீவசமாதியின் மீது வந்து நாகப்பாம்பு வந்து தன்னோட சட்டையை வந்து உரிச்சி தத்ரூபமாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்குறோம். இப்போ சாமிகளோட வரலாறை வந்து நம்ம வந்து சுருக்கமாக பார்த்துடலாம். யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகள் மதுரையில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் மடத்தில் வந்து தீட்சை வாங்கி அங்கேயே வந்து கட்டளை தம்புரானா வந்து பணியாற்றிட்டு வராரு. இந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய பகுதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய திருப்புறம்பியம் சாட்சிநாதர் ஆலயத்திலே வந்து கட்டளை தம்புரானா வந்து சாமி வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. அதன் பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால சாமிகள் வந்து அந்த பணியிலிருந்து விலகி கும்பகோணம் சென்று நாணயக்கார தெருவில் இருக்கக்கூடிய 63 நாயன்மார்களோட திருமடத்தில் வந்து கொஞ்ச நாள் வந்து இருக்கிறாரு. அதன் பிறகு அங்கேருந்து வந்து மீண்டும் வந்து திருப்புறம்பியமே வராரு. திருப்புறம்பியம் வந்து சாட்சிநாதர் ஆலயத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சாமிகளோட ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து கொஞ்ச நாள் வந்து தங்கியிருந்து மக்களுக்கு வந்து அருளாசி வழங்கி வராரு. காலங்கள் செல்ல செல்ல சாமிகள் ஐக்கியமாகக்கூடிய நேரம் வரும் பொழுது இங்கேயே வந்து சாமிகள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. சாமிகளை தொடர்ந்து 80 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவரோட சீடர்களான 4 பேர் வந்து இங்கேயே வந்து சமாதி நிலை அடைஞ்சிருக்காங்க. வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கவும் சாமிகளை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். சாமிகளோட ஜீவசமாதி திருப்புறம்பியம் சாட்சிநாதர் ஆலயத்தோட ஈசானிய பாகத்தில் வந்து காணப்படுது. சாமிகளோட ஜீவசமாதியை வலம் வரும்போது அவரோட சீடரோட சமாதி வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து ராமலிங்க சாமிகளோட சமாதி வந்து காணப்படுது. ராமலிங்க சாமி சமாதிக்கு வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா வெங்கடேச சாமிகளோட சமாதியும், அந்த மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா கணபதி சாமிகளோட சமாதியும் வந்து காணப்படுது. எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான நெருளி மரம் வந்து காணப்படுது. ராமலிங்க சாமியோட சமாதியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வெங்கடேச சாமியோட சமாதியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வெங்கடேச சாமிகளோட சமாதியை தரிசனம் பண்ண பிறகு கண்ணன் சாமிகள் வந்து சாமிகளோட ஜீவசமாதியோட மகிமைகள் இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம்.
ஓம் என் பேர் கண்ணன், வாசியோக கண்ணன் சுவாமிகள். நான் வாசியோகம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய குருநாதர் பாட்டு சித்தர் நாராயண சுவாமிகள் சீர்காழியில் இருக்கிறாங்க. நான் உங்களை தீட்சை வாங்கி அந்த வாசியோகம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் யாழ்ப்பாண ஆறுமுக தேசிகர் சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. இந்த யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து நேரடியாக இங்கே வரவில்லை. மதுரை ஆதீனத்தில் திருஞான சம்பந்தர் மடத்தில் தீட்சை வாங்கி கட்டளை தம்புரானாக இருந்தார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் அங்கிருந்து சுவாமிகள் வெளியேறி வந்துவிட்டார்கள். கும்பகோணத்தில் ஆதி கும்பேஸ்வரர் மேலை வீதியில் மௌனகுரு சாமிகள் மடம்னு இப்போதைக்கு இருக்கிறது. அந்த மடம் யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகள் மடம். 1843 கும்பகோணம் வந்து அந்த மடத்தை அந்த இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் நாணயக்காரர் தெருன்னு பேர். அந்த நாணயக்கார தெருவில் 1843 ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துக்கு பேர் 63 நாயன்மார்கள் மடம் பேர் வச்சு இயங்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது மௌனகுரு சாமிகள் திருபுவனத்தில் இருந்தவர்கள். இப்போது எங்கள் மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதி இருக்கிறவங்க அவங்க வந்து கும்பகோணத்தில் மாயரம்பூர் ரோட்டில் திருபுவனம் இருக்குது. அந்த திருபுவனத்தில் மௌனகுரு சாமிகள் அவதூத சாமியாக இருந்தாங்க. அவங்கள போய் யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகள் அழைச்சிக்கிட்டு வந்து அந்த இடத்த கும்பகோணத்தில் உள்ள நாணயக்காரத்தர் இடத்த கொடுத்துட்டு சாமி இங்கே வந்துட்டாங்க. இங்கே ஏன் வந்தாங்கனாக்கா, இந்த ஊர் பேர் புறம்பயம். இங்கே சாட்சிநாதர் கோயில் இருக்குது. இந்த சாட்சிநாதர் கோயில் வந்து மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில். அந்த மதுரை ஆதீனத்து கோயிலுக்கு இவங்க தான் வந்து கட்டளை தம்புரான இருந்தாங்க. யாழ்ப்பாண ஆறுமுக சாமிகள் கட்டளை தம்புரான இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்த வந்து வாங்கி நியமிச்சிருக்காங்க. மௌனகுரு சாமி கும்பகோணத்தில் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இங்கே நேராக இங்கே வந்துட்டாங்க. புறம்பயம், திருப்புறம்பயம் வந்துட்டாங்க. திருப்புறம்பயம் வந்து இங்கே இடத்த வாங்கி இந்த இடத்துக்கு பேரும் 63 நாயன்மார்கள் மடம் அப்படின்னு பேர் வச்சு கொஞ்ச காலம் இருந்திருக்கிறாங்க. காலங்கள் நெருங்கும்போது 1851 சாமி வந்து ஐக்கியமாயிட்டாங்க. இவங்க ஐக்கியமானதுக்கப்புறம் இங்கே 4 பேர் இருக்காங்க. 4 பேரும் யாழ்ப்பாணம் ஆறுமுக சாமிக்கு எழுத்த மாதிரி ஒருத்தவங்க, பின்னாடி ஒருத்தவங்க, வடக்கு புறம் 2 பேர் இருக்காங்க. சாமியை சுற்றி 4 பேர் இருக்காங்க. 4 பேரும் சமாதி. யாழ்ப்பாண ஆறுமுக தேசிகர் சாமிக்கு மட்டும் ஜீவ சமாதி.
இப்போது சாமி என்ன பண்ணுறாங்கன்னா பாம்பு ரூபத்தில் காட்சி கொடுத்துட்ருக்காங்க. பாம்பு பள்ளி. நீங்கள் ஏதாவது சாமிகிட்ட வேணுனீங்கன்னா இங்கே பள்ளி சகனம் சொல்லும். இங்கே பாம்பு புத்து இருக்குது. சாமி எல்லாமே பாம்பு ரூபத்தில் பாம்பு புத்தில் இங்கே இருக்கிறாங்க. யார் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லைன்னு அவங்க வந்தாங்கன்னா அந்த பாம்பு புத்தில் உள்ள நாகர் சிலைக்கு அவங்களே அந்த நாகர் சிலையை குளிப்பாட்டிட்டு மஞ்சள் குழச்சி தடவி பொட்டு வச்சு விளக்கு போட்டுட்டு நெய்வேத்தியம் கல்கண்டு ஏதாவது வச்சுட்டு போக வேண்டியது தான். அங்கே பள்ளி சகனம் சொல்லும். சாமி வந்து கிருத்திகை நட்சத்திரம், சித்திரை மாதம் வர கிருத்திகை அன்னைக்கு குரு பூஜை நடக்கும். அதே போல் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மேற்கேருந்து கிழக்க தான் ஆறு போகும். இங்கே தெற்கேருந்து வடக்க போகும் ஆறு. சாமிக்கு நேர் எழுத்த மாதிரி ஒரு 100 மீட்டரில் தெற்கேருந்து வடக்க போகும் ஆறு. இந்த சாட்சிநாதர் கோவிலுக்கு ஈசானிய மூலை, இந்த திருப்புறம்பயம் ஊருக்கும் ஈசானிய மூலை. சாமி இங்கே வந்து ஐக்கியமாகி இங்கே இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இங்கே வாங்க, சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படியாப்பட்ட சகல நிவர்த்திகளும் சாமி நடத்துவாங்க. அங்கே நோட்டு ஒன்று இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ நோட்டில் நீங்கள் வந்து எழுதிட்டு போகலாம். அதே போல் இந்த மரம் காமிக்கிறப்ப இங்கே ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தான் அது. அந்த வேப்ப மரத்தில் ஒரு அதிசயம் என்னென்னா, அங்கேருந்து ஒரு அரசங்கால் முளைச்சி மேலேருந்து கீழே வந்து வரும். அது இந்த மரத்தில் இருக்குது. அதே போல் அங்கே ஒரு மரம் இருக்குது. அது வந்து இந்த ஸ்தல விருட்சம். அது நெருலி மரம்னு பேர். அங்கே நெருலி மரம் அது. எல்லோரும் வாங்க. பௌர்ணமி விசேஷமாக இருக்கும். இங்கே வரவங்க விளக்குக்கு நல்ல எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வாங்க, அது போதும். வேறு எதுவும் தேவை கிடையாது. நான் உள்ள சூடம் ஊதுபத்தி எதுவும் ஏற்றுறது கிடையாது. மாதம் மாதம் அன்னதானம் பண்ணுறோம். நீங்கள் வரும்போது உங்களால் முடிஞ்சது எண்ணெய் வாங்கிட்டு வாங்க, நல்ல எண்ணெயை வாங்கிட்டு வாங்க. உள்ள விளக்கேற்றுறதுக்கு நல்ல எண்ணெய் வாங்கிட்டு வாங்க. அது போட்டாலே உங்களுக்கு சகலமும் நிவர்த்தி ஆகும். சாமி வந்து இவங்களுடைய உள்ளாயே முழுக்க முழுக்க முருகனை தான் கும்பிட்டுருக்காங்க.
ம்.
அப்படி பார்க்க போனால் சாமி வந்து பாம்பாட்டி சித்தர், அவங்களும் முருகனை தான் கும்பிட்டுருக்காங்க. இவர் பாம்பாட்டி சித்தர் அவதாரத்தில் சாமி, யாழ்ப்பாண சாமி பாம்பாட்டி சித்தர் அவதாரத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே பாம்பு பஞ்சம் கிடையாது. இப்போ சில கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் தான் பாம்பு வரும், ஒரு நேரம் பாம்பு வரும், சட்டை உரிச்சிட்டு போயிடும். இங்கே பாம்பே தான் இருக்குது நிறையா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள முள்ள கருவறைக்கே அது பாம்பு வந்துடும், அங்கே போய் படுத்து கிடக்கும். யாரையும்
சாமிகளே பாம்பு மாதிரி வருவாரா சார் தினமும்?
ஆமாம்,
ம்.
அவர் வருவார், எப்போ வராருன்னு தெரியாது, நேராக கருவறைக்கே போயிடுவார்.
ம். ம்.
அங்கே உள்ளே படுத்துக்கும். நம்ம யாரோ போனோம்னா வெளில வந்துடும். நான் நிறைய இடம் பார்த்துருக்கேங்க. நான் அடிக்கடி பாம்பு நிறைய இடம் கருவறையே உள்ள நான் செல்லில் பார்த்தா எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
கருவறையில் போய் உள்ளே படுத்துக்கும். அப்படியே பார்த்தா சிவலிங்கத்து பக்கத்தில் படுத்துக்கும்.
ம்.
சரி போனால் போயிடுவார். ஏன்னா நம்ம உள்ளே போகணும்ல, அதனால் சாமியை நம்ம பார்த்தோன்னே வெளில போயிடுவாங்க.
ம். ம்.
அதுமாரி இங்கே பாம்பு பார்த்தா ரெண்டு பாம்பும் சேர்ந்து விளையாடும். நான் அதுவும் செல்லில் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இங்கே வந்து ஃபுல்லாகவே நிறையா, எதுக்கு பாம்பாட்டி சித்தர்னு சொல்ல வந்தோம்னா, இங்கே பாம்பு நிறையா இருக்குது.
இங்கே ஒரு பெரிய ஒரு மகான்கள்லாம் வராங்க. இங்கே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அவங்க தான் அவங்க எல்லாமே சொல்லிட்டு போகிறாங்க, சாமி வந்து பெரிய மகான் பாம்பாட்டி சித்தர் அவதாரம் அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே அப்புறமா ஒன்று ஒன்று தெரிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே சாமி வந்து ஃபுல்லாக சர்ப்பம் காட்சி தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து சட்டை உரிக்கும், எப்போ வராரு போகிறான்னு தெரியும். ஆனால் தினமும் வந்து உங்களுக்கு சாமி வருவாங்க. பாம்பு வந்து அது கூட அசால்ட்டாக போயிட்டுருக்கும். நாங்கள் அடிக்கடி செல்லில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
செல்லு ஃபுல்லாக வெறும் பாம்பாக தான் இருக்கும் இங்கே. ஆனால் எல்லா பாம்பும் இருக்குது. பாம்புக்கு இந்த பாம்புன்னு கணக்கு கிடையாது. சாமி பாம்பு ரூபத்தில் இருக்கிறனால எல்லா பாம்பும் அடிக்கடி வரும். இங்கே கொல்லையில் பாம்பு புத்துருக்கு. சாதாரண அசால்ட்டாக பாம்பு போகும். நீங்கள் வந்தால் கூட உங்கள் கண்ணில் கூட நேரடியாக பாம்பு போயிட்டே இருக்கும். அது ஒன்று. உங்களுக்கு என்னென்ன தேவையோ இங்கே சாமிகிட்ட வேணுனீங்கன்னா இங்கே பள்ளி சகுனம் சொல்லும். நாங்களாம் யாரும் பேச தேவையே கிடையாது. அங்கே பள்ளி சகுனம் சொல்லும். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் உட்காந்து சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணால் பள்ளி சகுனம் இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு போனாலே உங்கள் கனவுல பாம்பு வரும். அது நிச்சயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் கனவுலையோ அது மாதிரிலாம் சாமி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே நோட்டு ஒன்று இருக்குது. பக்தர்கள் உங்களுக்கு தேவையானதை நோட்டில் எழுதிட்டு போவாங்க. ஆக நோட்டில் எழுதிட்டு போகிறோம், நம்ம திருப்பி கோயிலுக்கு வரணும் அப்போல்லாம் உங்களுக்கு சித்தர்களுக்கு கணக்கு கிடையாது. உங்களுக்கு தேவையானதை என்ன தேவையோ அந்த நோட்டில் எழுதிட்டு போங்க. சகலமும் நிவர்த்தி ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையானதை நோட்டில் எழுதுங்க. சாமிக்கு தெரியும் எதை எதை நிவர்த்தி பண்ணுங்கிறது சாமிக்கு தெரியும். ஆனால் நிவர்த்தி எப்படியா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. சகலமும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க.
நன்றி சார்.
அந்த மரத்தை காமிக்கிறேன் வாங்க.
ஆ. சொல்லுங்க சார்.
உங்கள்கிட்ட இப்போ நான் ஏற்கனவே சொன்னது இது வேப்ப மரங்க.
ம்.
இது ஃபுல்லாக வேப்ப மரம் தான் அது. இந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. அந்த வேப்ப மரத்துலேயே அரசங்களை முளைச்சி வரும். இந்த பாருங்க, இது இங்கே முளைச்சி வரும்.
ஓ. ம். இந்த கிளையிலே அப்படியே வருது.
ஆமாம், வேப்ப மரத்துலேயே அரசங்களை முளைச்சி கீழே வந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
அது பெரிய ஒரு சாமியோட மகிமை, அதிசயம், உண்மைன்னு சொல்கிற மாதிரி இது நடக்கும்.
சாமியோட மகிமை.
வந்து பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சாமிக்கு உள்ள நாகருக்கு நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு என்ன தேவையோ சாமிக்கு செஞ்சுக்கலாம்.
சரி.
இந்த நாகதோஷம், சபா தோஷம், குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை அப்படின்னா அவங்க வந்து நீங்களே பக்தர்களும் செஞ்சுக்க வேண்டியது தான்.
ம்.
நாங்களாம் யாரும் ஈடுபட மாட்டோம். அவங்கவுங்க அவங்க நிவர்த்தியை செஞ்சுக்க வேண்டியதுதான். அது பார்த்துங்க.
இப்போ கண்ணன் சாமிகளோட சேர்ந்து இந்த ஜீவசமாதியோட பிரகாரத்தை வந்து வலம் வரலாம். இந்த இடத்துல வந்து கணபதி சாமிகளோட சமாதி வந்து காணப்படுது.
இங்கே மொத்தம் உங்கள்கிட்ட 4 சமாதி சொல்லியிருக்கேன். இந்த 4 சமாதியில் இது ஒரு சமாதிங்க.
ம். ம்.
இந்த சமாதியில இப்போ பாம்பு புத்து உருவாகிட்டு இருக்கு.
ம் ம்
4 இவங்க தான் கணபதி சாமின்னு பேர். இங்கே இது ஒரு சமாதி ஆமாம்.
கணபதி சாமி. சாமிகளோட சமாதியை சுற்றி அங்கங்கே வந்து பாம்பு புத்துகள் வந்து காணப்படுது. கணபதி சாமியோட சமாதியிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாம்பு புத்துகள் வந்து காணப்படுது. சாமிகள் வந்து அடிக்கடி வந்து சர்ப ரூபத்தில் தான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து உலா வருவாங்க. இந்த பதிவோட கடைசியில் பார்க்கலாம், அவங்க வந்து நாகரோட சிலையெல்லாம் வந்து காணப்படும். நம்மளே வந்து நம்ம கையால் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து அந்த நாகரோட சிலைக்கு வந்து வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம் ராகுகேது தோஷம்லாம் நம்ம விட்டு நீங்கும்.
இவங்க தான் வெங்கடேச சுவாமிகள்.
ம்.
இவங்க இவங்க ராமலிங்க சுவாமிகள்.
சரி சாமி.
இவங்க கருப்பண்ண சுவாமிகள்.
சரி.
இவங்க ஐயா தான் மூலவர் யாழ்ப்பாண ஆறுமுக சுவாமிகள், யாழ்ப்பாண ஆறுமுக தேசிகர் சுவாமிகள் இவங்க மூலவர். பார்த்துங்க, ஸ்தல விருட்சம் காமிக்கிறவங்க.
பிரதோஷம், பௌர்ணமி போன்ற நாட்களில் வந்து சாமிகள் சர்பரூபத்தில் இந்த ஆலயத்தில் உலா வரும் பொழுது பாம்பு வந்து அதோட சட்டையை வந்து உரிச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இது எல்லாத்தையுமே வந்து சாமிகளோட ஜீவசமாதியிலே வந்து இந்த பாம்பு சட்டை அனைத்தையுமே வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்தோட தலவிருட்சத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சம். சாமிகள் வந்து இந்த தலவிருட்சத்தை பற்றி நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. சொல்லுங்கள் சார்.
இதாங்க அந்த ஸ்தல விருட்சம். நெருலி மரம்பாங்க, நெருவுளிம்பாங்க, நெருலிம்பாங்க. இந்த மரம் குடை மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா.
ஆ
இது எப்போ வச்சாங்கன்னு தெரியாது. ஒரு பல கிட்டத்தட்ட அந்த மரத்தை பார்த்தா ஒரு 200 வருஷமாக அந்த மரம் இருக்குது போல் தெரியுது.
ம்.
சரியான காலங்கள் தெரியாது. இது குடை மாதிரி இருக்கும் இந்த மரம். இது கோயிலோட ஸ்தல விருட்சம், நெருவுளி மரம்.
சரி. நெருவலி. சரி. ஜீவசமாதியில் அந்த வேப்ப மரத்தில் வந்து அரச இலை வந்து முளைச்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு சர்பத்தோட சிலை வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த சர்பத்துக்கு வந்து பொட்டு வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம், ராகு கேது தோஷம் அனைத்து நம்ம விட்டு நீங்கும். பொதுவாக வந்து வேப்ப மரம் தனியாகவும் அரச மரம் தனியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து திருமணம் வந்து செய்து வச்சு நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆலயத்தில் சாமிகளோட மகிமையினால் பார்த்தோம் அப்படின்னா வேப்ப மரத்தில் வந்து அரச மர இலைகள் வந்து அந்த கிளையிலேயே, அதாவது வந்து வேப்ப மர கிளையிலேயே மேலே இருந்து அரச மர இலைகள் வந்து முளைத்து காணப்படுறது வேறு எங்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. இது வந்து சாமிகளோட மகிமைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து காணப்படுது. பாருங்கள், வேப்ப மரத்தில் அரச மரத்தோட இலை வந்து ஒரே ஒரு கிளையில் மட்டும் வந்து முளைத்து காணப்படுது. இதர கிளையிலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேப்ப மரத்தோட இலைகள் தான் வந்து காணப்படுது. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு புத்து வந்து காணப்படும். அந்த புத்துக்கு கீழேயே வந்து நாகர்களோட சிலையெல்லாம் வந்து காணப்படும். சாமிகள் வந்து இந்த புத்துல இருந்து தான் வந்து 10 அடி சர்ப்பமாக வந்து கோயிலுக்கு வந்து எழுந்து அருள் புரிவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாகதோஷம், ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்ம கையாலேயே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். சாமிகள் வந்து சர்வரூபத்தில் வலம் வரக்கூடிய அந்த புத்தை வந்து பார்த்துக்கிறோம். சாமிகளோட ஜீவசமாதியில் நடந்து போகும்பொழுது பாதை முழுவதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா புத்தா வந்து காணப்படுது. ஏன்னா சாமிகள் வந்து பாம்பாட்டி சித்தரோட மறுபிறவி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து புத்தா வந்து காணப்படுது. மேலும் சாமிகளை வந்து வழிபாடு செய்ய வரும் பொழுது நம்ம வந்து நம்மளோட பிரார்த்தனையை சொல்லும் பொழுது சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து நமக்கு வந்து சகுனம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு நோட்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த நோட்டில் வந்து நம்மளோட குறைகளை வந்து எழுதிட்டு சாமிக்கிட்ட வந்து வழிபாடு செய்துட்டு போகிறப்ப நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகள் வந்து நல்லபடியாக முடிச்சு தருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. யாழ்ப்பாண ஆறுமுக தேசிக சாமிகளோட ஜீவசமாதியை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சாமிகளோட வழி வந்த சீடரான சுவாமி மலையில் வாழும் சித்தரான பிரகாச சாமிகள் வந்து தரிசனம் பண்ணுறோம். அவருக்கு கீழே பாருங்கள், சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. இந்த தலத்தில் வந்து நம்ம வேண்டக்கூடிய பிரார்த்தனையை வந்து சாமிகள் வந்து பள்ளி ரூபத்தில் வந்து சகுனம் சொல்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சாமிகளோட ஜீவசமாதியை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து பார்த்தோம், சாமிகளோட ஜீவசமாதி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து ஆறு வந்து தெற்கிருந்து வடக்க ஓடுதுன்னு சொல்லி பார்த்தோம். பொதுவாக ஆறு அப்படின்னா மேற்கிருந்து கிழக்க ஓடும். இந்த தளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெற்கிருந்து வடக்க ஓடுறது ஒரு தனி சிறப்பு. அந்த ஆறை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.